இறைவன் மிகப்பெரியவன். எத்தனையோ நாள், எத்தனையோ நாள் இல்லை, ஒவ்வொரு நாளும் நமக்காக காலையில் எந்திரிச்சு இது மாதிரி எவ்வளோ இஞ்சி தட்டியிருப்போம், எவ்வளோ டீ போட்டிருப்போம். இஞ்சி இல்லாத டீயே குடிக்கிறதே மிக தவறானதுங்கிற அளவுக்கு இங்கே இஞ்சி டீ ஃபேமஸ் ஆகி இருக்குது. இஞ்சியை தட்டி பால் கிடைக்காத நேரத்தில் அவ்வளோ பாலையும் தயார் பண்ணி காலையில் ஃபஜ்ர் முடிச்சாச்சு. ஆனாலும் இருட்டு, ஏன்னா ஃபுல்லாக மழை வெள்ளம், கரண்ட்டு கிடையாது, நெட்டு கிடையாது, எதுவுமே கிடையாது. அப்போ அந்த இருட்டில் சின்ன ஒரு லைட்டை வச்சுக்கிட்டு அந்த லைட்டோட பால் காய்ச்சி இஞ்சி தட்டி ஏலக்காய் தட்டி போட்டு மிக பிரமாதமாக இதே போல் 300 பேருக்கு டீ தயாராச்சு. எப்படி இதை நம்ம பசியாற்றும் சகோதரிகள் செஞ்சாங்க அப்படிங்கிறதே அவ்வளோ அழகான ஒவ்வொன்றையும் நம்ம ஏதாவது ஒன்று செஞ்சிடணுமே. அதில் இன்றைக்கி ஒரு சகோதரி சொல்கிறாங்க, காசால வீடே இல்லாமல் இருந்தாங்களே, நம்ம வீட்டுக்குள்ளே தானே இருக்கோம், பரவாயில்ல, இது பரவாயில்ல, இது பரவாயில்லனே நாங்கள் பொருந்தி கொண்டோம் அப்படின்னு. கவர்மெண்ட் GH Kayalpattinam அங்கே போனால் இப்போ பிரசவ வார்டை நோக்கி தான் போய்கிட்டு இருக்கோம். அங்கேருந்து ஒருத்தவங்க டீக்காக இந்த மாதிரி வந்தப்போ நீங்கள் வாங்க, நாங்கள் டீ தான் கொண்டு வந்திருக்கோம்னு சொல்லி அவங்கள கூப்பிட்டு அங்கே இருக்கவங்களுக்கெல்லாம் டீ கொடுத்து, அந்த டீக்காக சாப்பாட்டை கூட மனிதர்கள் தவிர்த்துட்டு வாழ பழகிடலாம். ஆனால் அந்த டீ காஃபி குடித்து பழகுனவங்களுக்கு அந்த ஒரு சின்ன ஆறுதல் மழை நேரத்தில் குளிரில் கிடைக்கிற விஷயம் இருக்குல்ல, அதை சகோதரிகள் ரொம்ப அருமையாக செஞ்சாங்க. மாஷா அல்லாஹ், எல்லா புகழும் இறைவனுக்கு தான்.
GH உள்ள பிரசவ வார்டில் ஒரு சின்ன வேலை தான், பட் அல்லாஹ் ஒரு பெரிய சந்தோஷத்தை ஏற்படுத்தி தரான். ஏன்னா இங்கே இருக்க நிலமை
முழுக்க முழுக்க தண்ணீர் தேங்கி கிடந்து கீழே ஃபுல்லாக புழுவாக இருந்துச்சு. அதெல்லாம் தாண்டி அவங்களுக்குள்ளே போய் நம்முடைய சகோதரிகள் ஒவ்வொருத்தரும் டீயை ஊற்றி கொடுத்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல், KMT உள்ளிட்ட எல்லா இடங்களுக்கும் போய் அங்கே இருக்கவங்களுக்கு டீ கொடுத்து அந்த எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப அழகானது.
காயல்பட்டினத்தினுடைய நிலைமைகள் முழுக்கவும் வந்து தண்ணி தேங்கி கிடக்கு எல்லா இடத்துலையும். ரெஸ்கியூ பண்ணி மழை நின்றுருக்கு, ஆனால் இனி ரெஸ்கியூ பண்ணி ஒவ்வொரு இடத்துலையும் ஹாஸ்பிட்டலில் இருந்து இப்போ ஹாஸ்பிட்டலில் இருக்கவங்களுக்கு, வார்டில் இருக்கவங்களுக்கு, அவங்க கூட இருக்கவங்களுக்குலாம் டீ காலையில் கொடுக்க வந்திருக்கோம். டீ பிஸ்கட்ஸ் ஃபுல்லாக தண்ணி தேங்கி ஒவ்வொரு இடத்துலையும். காயல்பட்டினம் ஹாஸ்பிட்டல் இங்கே முழுக்க வந்து கேன்டீனும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. ரொம்ப சுடுதண்ணி கிடைக்கிறதுல சிரமத்தில் இருந்து டீ பால் எதுவுமே கிடையாது. இங்கே வந்து இன்றைக்கி கொண்டு வந்திருக்கோம், டீ கொண்டு வந்தோம். இப்போ எவ்வளோ பயன்பட்டுச்சு அப்படின்னு நம்மளால் வார்த்தைகளில் சொல்ல முடியல. ஒவ்வொருத்தரும் டீக்கு காசு கொடுக்கணுமா அப்படின்னு கேட்க தொடங்கினதுலேருந்து பேஷண்ட்ஸோட விஷயங்களை பார்க்கும்போது, கூட இருக்கவங்களோட விஷயங்களை பார்க்கும்போது அவ்வளோ நெகிழ்ச்சியான விஷயங்கள். அதுக்காக உதவி செஞ்ச அத்தனை பேருக்கும் இறைவன் நிறைய நற்கூலியை தருவானாக.